நாங்க தமிழ்நாட்டில இருந்து வர்றோம். இந்த தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்காக ஒருத்தர் உசுரையே கொடுத்தார். அந்த ஆள் பேர் யாருக்காவது தெரியுமா? மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு இருந்தது நம்ம தமிழ்நாட்டுக்கு பேர். அதை தமிழ்ல தமிழ்நாடுன்னு வைக்கணும்னு போராடி உண்ணாவிரதம் இருந்து செத்தே போனார். அவருக்கு பெயர் சங்கரலிங்கனார். சங்கரலிங்கனார் என்கின்ற பெயரை இன்றைக்கு யார்கிட்ட சொன்னாலும் தெரியாது. ஆனால் நாமெல்லாம் தமிழ்நாட்டுக்காரர்கள். எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டால் நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறோம் என்று பெருமையாக சொல்வோம். ஆனால் அந்த பேருக்கு உயிர் கொடுத்தவர் அவருடைய பேர் நமக்கு தெரியாது. அப்ப நாம எப்படி காலத்தால் பின்தங்கி இருக்கிறோம் அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். சில பேர்லாம் ஆச்சரியமா இருக்கும், இன்னைக்கு நம்ம எவ்வளவு மனசு மாறி இருக்கிறோம். கோயில்ல ஒருத்தர் அர்ச்சனை பண்ண வந்தார். வந்தவர் சொன்னார், இந்த பாருங்க தமிழ் கோயில், கடவுள் தமிழன், தமிழ்ல தான் அர்ச்சனை பண்ணணும். சரிங்கய்யா அர்ச்சனை பண்ணிடுவோம், பிள்ளைங்க பேரை சொல்லுங்க பட்டப்பட்டன்னு சொன்னார். ஆதர்ஷ், கிருத்திக், ஆராதனா, ஹாசினி, தமிழ்ல அர்ச்சனை பண்ணு. இப்படியே ஐயர் பார்க்காரு, தமிழ்ல நான் அர்ச்சனை பண்ணணும், நீ பேர் மட்டும் வடமொழியில வைப்பேன்னா நல்ல ஆளுகையா அப்படின்ட்டு உள்ள போனார். இன்னைக்கு எல்லார் வீட்லயும் என் பிள்ளைக்கு உட்பட நாம் வடமொழியில் பேர் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் தமிழ் மொழியில் பேர் வைத்தால் அது ஏதோ தாழ்ச்சி மாதிரியும், வடமொழியில் பேர் வைத்தால் நாம ஒருபடி உயர்ந்ததாகவும் நாம் கற்பனை பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு காலத்தில் வடமொழியில் வைக்கப்பட்ட பெயரை தமிழில் மாற்றிய அறிஞர் பெருமக்கள் இந்த மண்ணில் வாழ்ந்தார்கள். சூரிய நாராயண சாஸ்திரின்னு ஒருத்தருக்கு பேரு. என்ன வடமொழியில பேர் வச்சுட்டாங்க அம்மா அப்பா, மாத்துவோம். சூரியன்னா என்ன? பருதி. நாராயண மால், சாஸ்திரி கலைஞன், பருதி மால் கலைஞன் வச்சுக்கிட்டாரு ஒருத்தர். வேதாச்சல சுவாமின்னு ஒருத்தருக்கு பேரு, மறைமலை அடிகள்னு வச்சுக்கிட்டார். ஞான பிரகாசம்னு ஒருத்தருக்கு பேரு, அறிவொளின்னு மாத்திக்கிட்டார். சந்தோஷம்னு ஒருத்தருக்கு பேரு, மகிழ்நன்னு மாத்திக்கிட்டார். வடமொழியில் வைத்த பேரை தமிழ் மொழியில் மாற்றிக்கொண்ட அறிஞர்கள் பிறந்த மண்ணில் தான் தமிழ் குடும்பத்தில் வடமொழியில் நாம் பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம மறந்துவிடக் கூடாது. இப்ப பேர் என்பது என்னது? வெறும் பேர் இல்லை, இன்றைக்கும் நாம் அவர்களுக்கு அடிமையாக தான் இருக்கிறோம் என்பதின் அடையாளம், வேற ஒண்ணும் கிடையாது. அதான அடையாளம். இவ்வளவு ஆயிரம் தமிழ் பெயர்கள் இருக்கும்போது வடமொழி பெயரை சூட்டுகிறோம்னா என்ன அர்த்தம்? பெயரில் என்ன இருக்கிறதுலாம் விட்டுட்டு போக முடியாது.